திருமண மலர்கள் தருவாயா.
தனக்கு ஒரு தம்ளர் காப்பியை எடுத்து கொண்டு வந்த அம்மா, கல்யாணத்தில் அரவிந்தனை பற்றி தான் பேச்சு என்று அம்மா ஆரம்பித்ததும் கண்கள் விரிய அம்மாவையே பார்த்தாள் நளினா. அவனுக்கு பெண் கொடுக்க ஏகப்பட்ட போட்டிகள். அத்தை ஒருத்தி தன் பெண்ணை தான் கொடுக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறாளாம் என்று அம்மா சொன்னதும், அப்போ அப்பாவை விட்டு சீக்கிரம் கேட்க சொல்லணும் இல்லை என்று தன்னை அறியாமல் கேட்டவள் நாக்கை கடித்து கொண்டாள். ம் சொல்லு சொல்லு என்று கண்கள் பளபளக்க மகளை கேலி செய்த அம்மா, அதனால தான் நானே உடனே புறப்பட்டு வந்துட்டேன். அவனையே வர சொல்லி அவன் வாயாலேயே உன்னை பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டா நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம் என்றாள் அவள் அம்மா. இதே பற்றி அப்பா கிட்ட பேசிட்டியாமா என்று கேட்டாள் நளினா. இன்னும் அப்பா வரலையே. வந்துடட்டும் பேசிடுறேன். நான் வந்தப்போ அப்பா ஆஃபீஸ் போயிட்டாரே. சரி, ராத்திரி என்ன சமையல் பண்ணட்டும், இல்லை டிஃபன் செய்திடட்டுமா என்று கேட்டாள் நளினாவின் அம்மா. டிஃபன் செய்திடுமா என்ற நளினா தன் அறைக்கு போய் உடை மாற்றிக்கொண்டு வந்தாள். என்னதான் கலகலவென்று பேசினாலும் மனதினுள் உள்ளாமுள்ளாக அப்பா குத்தி கொண்டே இருந்தார். அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்ணுகிறார். நினைக்க நினைக்க வெறுப்பு மண்டியது. அம்மாவின் மேல் பரிதாபம் மண்டியது. உருளைக்கிழங்கை சீவிக்கொண்டிருக்கும் அம்மாவை ஓடிப்போய் அணைத்து கொண்டாள் நளினா. நல்ல அம்மா, பட்டு அம்மா, என் தங்க அம்மா என்று கொஞ்சி கன்னத்தில் முத்தமிட்டாள். ஏய் விடு, என்னத்துக்கு இப்படி என்ன இம்சை பண்ற என்று அம்மா விடுவித்து கொண்டாள். என்னென்னவோ கனவுகள். அதில் அரவிந்தன், வேணி, அம்மா என்று வருகிறார்கள். கனவுகள் பவனி வந்த தூக்கத்தில் நிம்மதியில்லை. அதனால் விடியற்காலையில் நல்ல உறக்கம் இமைகளை அழுத்த சுகமாக கால்களை தூக்கி தலையணை மேல் போட்டுக்கொண்டு தூங்கி போனாள். Hello my dear baby, good morning. நல்ல தூக்கமாடா? எந்திரி எந்திரி, ஸ்மைல் ப்ளீஸ், அரவிந்தனை பார்க்க போறேனே என்று குழந்தையின் குதூகலமாக சொன்னார் நளினா அப்பா. சிப்பி ஒன்று மெல்ல விரிந்த மாதிரி கண்களை திறந்தாள் நளினா. அதிகமாக அடைக்கப்பட்ட பெட்டி குபீரென்று திறப்பதைப் போல சட்டென்று வெறுப்பான நினைவுகள் நெஞ்சிலிருந்து வந்து விழ, அப்பா அந்த பெண் யாரு என்று கேட்டாள். எந்த பெண்ணுமா? அதான் ரெண்டு நாள் முன்னாடி உங்களோட படுக்கை அறையில் இருந்த பெண்ணு. அப்பா தடுமாறி போனார். மகள் கன்னத்தில் அடிப்பது போல விஷயத்தை கேட்பாள் என்று யோகீஸ்வரன் துளியும் எண்ணவே இல்லை.
என்ன பதிலை சொல்வது என்று புரியாமல் தடுமாறி போனார். இவளுக்கு எப்படி தெரிந்தது? வேணி அடிபடுவதற்கு முன் ஜன்னல் வழியா பார்த்திருப்பாளோ? தொங்கி போன முகத்துடன் மகளை ஏறிட்டும் பார்க்க முடியாமல் மேஜை மீது கிடக்கும் புத்தகங்களை அலைகிறார் யோகீஸ்வரன். கட்டிலிலிருந்து கீழே இறங்கி தலையணைகளை ஒழுங்குபடுத்தி போர்வையை உதறி மடித்து பூக்களை அள்ளி குப்பை கூடையில் போட்டபடியே அப்பாவை கவனித்தாள் நளினா. என்னப்பா இவளுக்கு எப்படி தெரிந்துட்டுன்னு பார்க்கீங்களா? ம். நெஞ்சினுள் அவமானமும் துக்கமும் போட்டி போட்டுக்கொண்டு இவள் எல்லாரிடமும் சொல்லி ஒரு புயல் உருவாகப் போகிறதே என்ற அச்சம் எழுந்தது. அந்த கன்றாவிய நான் முதல்ல பார்க்கல, அந்த வேணிதான் பார்த்தாள் என்றாள் நளினா. அவர் முகத்தில் பளீரென்று ஒரு பிரகாசம். அந்த வேணிக்கு தான் பழசெல்லாம் நினைவுக்கு வரலையே என்றார் பட்டென்று. அவளுக்கு அப்படி நினைவு போனதுக்கு நான் தான் காரணம். மெல்லிய துயரம் அவள் குரலை கவ்வி பிடித்தது. என்னம்மா சொல்ற? நீங்களும் அந்த பெண்ணும் படுக்கையறையில் இருந்ததை என்கிட்ட அவ சொன்னா. நானும் ஜன்னல் வழியா பார்த்தேன். அவ என்னை பிடித்து இழுக்க நான் அவளை பிடித்து தள்ள செங்கல் முனை அவள் தலையில் பட்டு இப்படி ஆயிடுச்சு என்று துயர குரலில் விவரித்தாள் நளினா. சட்டென்று மகளின் கையை பிடித்து கொண்ட யோகீஸ்வரன், இதுவும் ஒரு வகையில் நல்லதுதான். வேணிக்கு மட்டும் நல்ல நினைவு இருந்திருந்தால் இந்த ரெண்டு நாளிலேயே டமாரம் போட்டிருப்பா. அவளுக்கு கடவுள் புண்ணியத்தில் குணமாகட்டும். ஆனா விஷயம் மட்டும் நினைவுக்கு வராமல் போகட்டும் என்றார் யோகீஸ்வரன். ஏன் நான் சொல்ல மாட்டேனா என்று கேட்டாள் நளினா. ப்ளீஸ் நீயும் சொல்லிடாத நளின். அவளின் கையை பற்றிய அவருடைய கை நடுங்கியது. அப்பா, இது தப்பு இல்லையா? அம்மாவுக்கு நீங்க செய்யறது துரோகம் இல்லையா? நிமிர்ந்து உதட்டை இறுக்கிக் கொண்டு கேட்டாள். தப்புன்னு தெரியுதுமா, காஃபி வெத்தலை பாக்குன்னு அடிமையாகிற மாதிரி அடிக்ட் ஆயிட்டேன் என்று யோகீஸ்வரன் சொல்லும்போது பரிதாபமாக இருந்தது. பெரிய மனுஷத்தனமாக கையை அமர்த்திய நளினா, போனது போகட்டும் அப்பா, இப்போ நான் கே சொல்கிறபடி நீங்கள் கேட்கணும். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இந்த பொண்ணு ஒருத்தியோட தான் சிநேகிதமா இல்லை இன்னும் யாராவது, அதாவது டைம் பாசிங் மாதிரி கணக்கே இல்லை இல்லாமையான்னு எனக்கு தெரியணும். வீசி கொட்டப்பட்ட வெந்நீர் முகத்தில் பட்ட எரிச்சலாக ஆனார் யோகீஸ்வரன். ஒரு மகள் பேசும் பேச்சா? என்னம்மா விட்டா என்னென்னமோ கேட்கிற என்றார் யோகீஸ்வரன். உண்மையை தெரிஞ்சுக்கணும் தான். அது எப்பவுமே கசக்கத்தான் கசக்கும். என்ன பண்றது? இதனால நம்ம குடும்பம் எப்படி ஆடி போகணும்னு நினைச்சு பார்த்தீங்களா? அட விடுமா, விட்டா ரொம்ப எகிரி போற. எனக்கு இந்த பெண்ணோட மட்டும்தான் சிநேகிதம். இந்த உலகத்துல தப்பு பண்ணாத மனுஷன் யாருமா?
ஒத்துக்கிறேன்ப்பா, தப்புன்னு தெரிஞ்சிட்ட பிறகு திருந்திக்கிறவன் தான் மனுஷன். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சரி, இப்போ நீங்க எனக்கு ஒரு சத்தியம் பண்றீங்க. என்னன்னு? கையை நீட்டிய நளினா இனிமே அந்த பெண்ணோட தொடர்பு வச்சுக்கலன்னு என்று கேட்டாள். இதுக்கு போய் சத்தியம் எதுக்குமா? அவசியம் தேவைப்பா. ஒருவேளை எனக்கும் அரவிந்தனுக்கும் கல்யாணமாகி அமெரிக்கா போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. அம்மா பாட்டில் மாதர் சங்கம், கோவில், இலக்கிய கூட்டம்னு பொழுது போக கிளம்பிடுவாங்க. அப்பவும் நீங்கள் இதே தப்பை செய்யக்கூடாதுன்னு தான். சரிம்மா, சத்தியம் பண்ணுறேன். நீ அம்மா கிட்ட சொல்லிட மாட்டியே என்றார் யோகீஸ்வரன். இப்போ சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் அந்த பெண்ணோட தொடர்பு வச்சுக்கிட்டதை தெரிஞ்சுது உடனே அம்மா கிட்ட போய் வத்தி வச்சிடுவேன் என்று கையை தீப்பெட்டியில் குச்சியால் உரசுவதைப் போல காட்டினாள் நளினா. இல்லம்மா, அதை மனசால கூட நினைக்க மாட்டேன். உண்மையில் பெரிய அவமானப்பட்டதாகவே கருதினார் யோகீஸ்வரன். முந்தன் நாள் பெய்த மழையில் நேற்று முளைத்த காளான் போன்றவள் இவள். இந்த துளியும் ஆண்டு தனக்கு அட்வைஸ் பண்ணி சத்தியம் வாங்கி கொள்வது என்றால் இன்றைய இளைஞர் சமுதாயத்திற்கு நல்லது கெட்டது தெரிகிறதா? அவர் முகத்தில் குழப்பம் அதிகரிக்கிறது. அப்பாவும் பொண்ணுமா அப்படி என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்க? வெளியே வரப்போறீங்களா இல்லையா என்று குரல் கொடுத்தபடியே வந்த அம்மாவை நளினா பார்த்து சிரித்தாள். தலைக்கு குளித்த துண்டை அவிழ்க்காத ஈரமுடி சுற்றலும் நெற்றியில் பளிச்சிட்ட குங்குமமும் பச்சை புடவையில் அரக்கு பார்டருமாக நின்ற மனைவியைக் கண்டே கூசி போனார் யோகீஸ்வரன். வெளிச்சத்தை கண்டு கூசுவது போல சில தவறுகள் கூட நியாயத்தை கண்டு வெட்கப்படும். யோகீஸ்வரனும் மனைவியின் முன்பு தான் இன்னொரு பெண் மேல் கொண்ட மோகம் அழிந்தாற்போல குறுகி போகிறார். என்ன யோஜனை பண்ணிட்டு நிற்கிறீங்க? டிஃபன் கூட செய்துட்டேன், சாப்பிட்டுட்டே போய் அரவிந்தனை பாருங்க. ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா பெண்ணை பெற்றவங்க ராமேஸ்வரத்துக்கு காக்காய்ங்க மாதிரி இல்லை பற பறக்கிறாங்க என்று நளினாவின் அம்மா நொடிக்க பல்லை தேய்த்து கொண்டு ஹால் வாஷ் பேஷனில் நின்ற நளினா சிரித்தாள். என்னடி சிரிக்கிற? உள்ளூர்ல வேலை பார்க்குற பையன்களுக்கே கியூ வரிசையில் பெண்ணை பெற்றவர்கள் நிற்கிற இந்த காலத்துல அமெரிக்க பையனுக்கு கேட்கணும்னா என்று அம்மா விவரித்தாள். பெண் எதையாவது உளறிவிடப் போகிறாளோ என்று யோகீஸ்வரன் அவள் முகத்தையே பார்த்தார். ஏம்மா, இப்போ அப்பாவும் ராமேஸ்வரத்துக்கு காக்காய் பறக்க போகிறாரோ என்று கேட்ட நளினா சிரித்தாள். நமக்கு என்ன குறைச்சல் என்று அம்மா பெருமையுடன் மகளை கேட்டபடி, வா வா காப்பி குடி, நீங்க வாங்க டிஃபனை சாப்பிட்டு விட்டு போயிட்டு வந்துடலாம் என்றாள். அம்மா சமையலறைக்குள் மறைய யோகீஸ்வரன் மகளை நெருங்கி, நளின், நீ மறந்து போய் எதையாவது உளறிட போறியோன்னு எனக்கு பயமா இருக்குமா என்றார். கண்களில் தேங்கிய பயத்தை நளினா புரிந்து கொண்டாள். சீச்சி, நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஆனா எங்க அம்மாவுக்கு நீங்க தொடர்ந்து துரோகம் செய்யக்கூடாது என்பதை இங்கே உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்றாள் நளினா.
என்னென்னவோ விரும்புகிறேன், அது இதுன்னு அரசியல் மேடை பேச்சு மாதிரி என்றபடியே அம்மா டிஃபன் தட்டுடன் வெளியே வர தந்தையும் மகளும் சேர்ந்து சிரித்தார்கள். வேணியின் வீட்டில். வேணி, காஃபி குடிமா என்று மாமி நித்தியவதி வேணியின் அருகில் உட்கார்ந்து மன்றாட வேணி விட்டத்தை வெறித்து பார்த்தாள். மாமா வெற்றிலையை போட்டுக்கொண்டார். வேணி மீண்டும் பழையபடி வளைய வருவாளா, இல்லை இப்படியே இருந்து விடுவாளா என்ற பயம் அவர் வாயை கட்டி போட்டிருந்தது. குழந்தையோட முகக்கலையே போயிடுச்சே, ஏங்க காஃபி குடிக்க சொல்லுங்களேன், இவ ஏன் இப்படி இருக்கா என்று நித்தியவதி கலங்கினாள். மாமா வெற்றிலையை துப்பிவிட்டு வந்தார். நித்து, நீ குழந்த முன்னாடி கலங்காத. டாக்டர் அவளுக்கு என்னென்னவோ மருந்துகளை கொடுத்துருக்கார், அதுல தூக்கம் வந்திருக்கும், அதனால இப்படி இருக்கா, நீ வச்சுட்டு போ என்றவர் வேணியின் அருகில் உட்கார்ந்து கொண்டார். நித்து முகத்தை துடைத்தபடி உள்ளே போனாள். வேணி, காஃபி குடிமா என்றார் மாமா. வேணி மாமாவின் முகத்தை பார்த்து மெல்ல சிரித்தாள். இந்தாம்மா காஃபியை குடி என்றார். நீ குடி என்ற வேணி இன்னும் பலமாக சிரித்தாள். கலக்கத்துடன் அவளை பார்த்தார். நீதாம்மா குடிக்கணும், வேற ஏதாச்சும் குடிக்கிறியா என்று கேட்டவரை பார்த்த வேணி விருட்டென்று எழுந்து நின்றாள். பாவாடை தளைகிறது, தாவணி காற்றில் அலைய காலை உதைத்து கொண்டு சோம்பல் முறித்தவள் வேகமாக வெளியே ஓடினாள். வேணி போகாத, வேணி போகாத என்று மாமா கத்தினார்.